வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா. எல்லாம் இழந்த பின்பும் முருகப்பெருமானுடைய அருளால் அருணகிரிநாதர் வாழ்க்கையில் எவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்தினார் என்பதை இந்த வீடியோவில் நாம தெரிஞ்சுக்கலாம். அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் புலவர். மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் இவர்களோடு சேர்ந்து திருவண்ணாமலையில் வாழ்ந்து வருகிறார். விதிவசத்தால் விபச்சாரிகளின் மோகப்பிடியினில் சிக்கிக்கொண்டு தனது சொத்து, பணம் அனைத்தையும் இழந்து விடுகிறார். இறுதியில் அவருக்கு உடல்ல நோயும் வந்துடுது. எல்லாரும் அவரை விட்டு போயிடுறாங்க. முதியவர் ஒருவர் அவரிடம் வந்து முருகப்பெருமானுடைய அருளை வேண்டுமாறு அவரிடம் அறிவுரை கூறுகிறார். அதனை கேட்டுக்கொண்டு முருகப்பெருமான் மீது தீராத காதலும் பக்தியும் கொண்டு தவம் மேற்கொள்கிறார். ஆனாலும் ஒரு நேரத்தில் அவருக்கு அவமானம் தாங்க முடியாம அவர் நிலைமையை அவரே நினைத்து உச்சியில, கோபுரத்தோட உச்சியில நின்று தற்கொலைக்கு செய்துக்கலாம் என்று முயற்சி பண்றாரு. முருகப்பெருமான் கருணை கடலான முருகப்பெருமானுடைய அருளால தன்னுடைய இரு கரங்களாலும் முருகப்பெருமான் அவரை தாங்கிக் கொண்டு நாவில் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை எழுதி முத்தை தரு எனும் திருப்புகழையும் ஆரம்பித்து வைக்கிறார். முருகப்பெருமானுடைய அருளால அவர் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்காருன்னு நம்ம எல்லாருமே பார்க்கலாம். நிச்சயமா உங்க வாழ்க்கையிலும் பெரிய அதிசயத்தை முருகப்பெருமான் ஏற்படுத்துவாரு, அருள் செய்வாரு. இன்றைக்கு மூன்றாம் நாளான இன்று பால் பழம் நைவேத்தியம் படைச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும், முருகப்பெருமானை பிரார்த்தனைகள் நிறைவேறணும் வேண்டிக் கொண்டோம். முருகப்பெருமானுடைய சிலைகள், விக்கிரகங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் மலேசியா ரவாங்க தொடர்பு கொள்ளுங்க. சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம்.